வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வ உ சி யும் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வ உ சி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி ஒன்றை பதிவு செய்தார். மொத்த முதலீடான பத்து லட்சம் நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கு ரூபாய் இருபத்தி ஐந்து வீதம் இந்தியர்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள், ஆசிய நாடுகளை சேர்ந்தோருக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது. மொத்த முதலீடு பார்த்திங்கன்னா பத்து லட்சம். எத்தனை பங்குதாரர்கள் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் பங்குதாரர்கள். ஒரு பங்கு வந்து ரூபாய் இருபத்தி அஞ்சு. அடுத்தது வ உ சி எஸ்எஸ் கலியா, எஸ்எஸ் லாவோ எனும் இரண்டு நீராவி கப்பல்களை வாங்கினார். சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வெற்றி குறித்து லோகமான்ய திலகர் தன்னுடைய கேசரி, மராட்டா பத்திரிகைகளில் எழுதினார். அரவிந்த கோஷும் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனியின் பங்குகள் விற்பனையாவதற்கு உதவினார். பாண்டித்துரையும் ஹாஜி பக்கீர் முகமதும் பெரிய பங்குதாரர்களில் இருவர் ஆவர். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நடந்த குரூப் ஃபோரில் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அது இந்த கொஸ்டின் தான். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை எவ்வளவு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்து லட்சம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.